Hello friends, good morning. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்இ vlogs of Malarvizhi சேனலில் இன்னைய ரெசிபி என்ன நம்ம பார்க்க போகிறோம் தெரியுங்களா? சூப்பரான ஒரு ரெசிபிங்க. ஆமாம், வாழைப்பூ 65ங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதையும் டச் பண்ணிங்கன்னா டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க, இப்போ என்ன பாருங்களேன், சூப்பரான வாழைப்பூ 65ங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மறக்காமல் இதை செஞ்சு பாருங்களேன். இது என்னென்ன பொருள் போட்டு எப்படி நம்ம செய்கிறோங்கிறத நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க பாருங்களேன். அதுக்கு தேவையானது வாழைப்பூவை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது எப்படி க்ளீன் பண்ணணும் ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் முதல்ல. சைவ நெத்திலி மீன் குழம்புல நடுவில் இருக்க அந்த நரம்பு இதை எடுத்துகிட்டு ஒரு தோல் மாரி இருக்கும், அதை எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் மைதா மாவு, ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, ஒரு 4 ஸ்பூனுக்கு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதோட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கலர் வீடியோக்காக எடுத்திருக்கேன். உப்பு எடுத்திருக்கேங்க. இவ்வளோதாங்க. இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு இடையில சைட் பை சைடு வானலில் எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வச்சிடலாங்க. அது அப்படியே காஞ்சிட்ருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பேஷனில் எடுத்து இந்த வாழைப்பூ ஃபுல்லாக போட்டாச்சுங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் செய்கிறேங்க. பாருங்கள், இவ்வளோ தான். மீதியெல்லாம் கூட்டு வச்சுட்டேன், வாழைப்பூ கூட்டு இதில் தான் செய்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த வாழைப்பூவில் வந்து கடலை மாவு போட்டுக்குங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மைதா, கார்ன்ஃப்ளவர், அதையும் போட்டுக்குங்க. அரிசி மாவு போட்டு செஞ்சோம்னா அதோட டேஸ்ட் வேறுங்க. மைதா மாவு போட்டு செஞ்சால் அதோட டேஸ்ட் வேறு. நான் இன்றைக்கி வந்து மைதா மாவு போட்டு செய்கிறேங்க. கொஞ்சம் தான், ஒரு 2 ஸ்பூன் தான், அதிகமாக இல்லை. போட்டுட்டு மிளகாத்தூளையும் போட்டுடுங்க. நம்ம வச்சுருக்கோம் இல்லையா உப்பு, இஞ்சி பூண்டு நசுக்குனது, அதுக்கப்புறம் அந்த கலர், அதையும் எல்லாத்தையும் போட்டுருங்க. அப்படியே போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இதில் நம்ம சமைக்கிறோம் இல்லையா, அந்த எண்ணெய் தாங்க. அதை நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, லேசாக தண்ணியை நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, பஜ்ஜி மாவு போடுற மாரி ஆகிடும். இந்த அளவுக்கு பெசரி எடுத்து வச்சிடணுங்க. நல்லா அப்படி தனித்தனியாக நம்ம எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும். வச்சு ஒரு 20 நிமிஷம் என்ன பண்ணுறோன்னா, அப்படியே ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஓரமாக வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாமே. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா மேரினேட் ஆகிருக்குங்க, ஊறி இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சாச்சு. எண்ணெய் காஞ்சதும் எடுத்து ஒன்று ஒன்றா போடணுங்க. அப்படியே போட்டுறாதீங்க ஒட்டுக்கா. எடுத்து ஒவ்வொன்றா போட்டிங்கன்னா தான் அவ்வளோ டேஸ்டியாக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வருங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. காஞ்சதும் சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா பொறுமையாக வெந்து வரும், நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தாங்க. பாருங்கள், போட்டாச்சா? அப்படியே பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டிங்கன்னா திரும்பவும் ஒரு 2 நிமிஷங்க, சீக்கிரம் ஆகிடுது.
அப்படியே வெந்ததும் எண்ணெயை வடித்து எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. இதேமாரி நம்ம வச்சுருக்கிறத ஃபுல்லாக போட்டு எடுத்துடலாங்க. கொஞ்சம் தான் வச்சுருக்கோம், சீக்கிரம் ஆகிடும். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க அடுத்தாப்புல இதை திரும்ப திரும்ப கேட்பாங்க. நம்மளுக்கே சாப்பிட்ணுன்னு எவ்வளோ சாப்பிட்டோன்னு அளவு தெரியாமல் சாப்பிடுவோங்க. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக சூப்பராக இருந்ததுங்க இந்த வாழைப்பூ 65. வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க பொரியல் பண்ணாலோ கூட்டு பண்ணாலோ இது வாழைப்பூ வடையாவது சாப்பிடுவாங்க, மீதியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக டேஸ்டியாக சூப்பராக இருந்ததுங்க. வாழைப்பூ உடம்புக்கு நல்லது. மறக்காமல் நீங்களும் இதைய செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? Okay viewers, thank you. Watch பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you friends.